ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஓம் சஹனாவவது சஹனோ புனக்து சஹ வீர்யங்கரவாவஹை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவஹை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. அப்ப நேத்து பார்த்துட்டு இருந்தோம், தத் யாமோ வைனதேய சகாசம் யதோ அசோ அஸ்மாகம் சுவாமி. வெட்டி உட்காந்து பேசிட்டு இருக்கிறதுல நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது. நம்ம போயிட்டு நம்மளுடைய வைனதேயன், அதாவது கருடன் கிட்ட போவோம். கருடன் கிட்ட ஏன் போகணும் அப்படின்னா அவர் தான் நம்மளுடைய தலைவர், அதனால அவர்கிட்ட போவோம். ததா அனுஷ்டிதே சர்வே தே பக்ஷினः விஷண்ணவதனாக பாஷ்பபூரித திருஷः வைனதேய சகாசம் ஆசாத்திய கருணஸ்வரணே பூத்கர்த்தும் ஆரப்தः. அப்ப அவங்க எல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா எல்லாருமே சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு நேரா அங்க ஆஹ் கருடன் எங்க இருக்காரோ அங்க போறாங்க. அங்க போன உடனே எல்லாருக்கும் மூஞ்சி எல்லாம் அப்படியே தொங்கி போயிருக்கு. விஷண்ணவதனா அப்படி கஷ்டத்துல இருக்கிற முகம், முகம் வந்து அப்படியே துன்பமயமா இருக்கு. கண்ணெல்லாம் நிறைஞ்சிருக்கு. பாஷ்ப பூரி திருஷ்ண கண்ணு நிறைஞ்சிருக்கு. மாத்திரம் இல்ல, வைனதே சகாசம் கருணஸ்வரேண அவர்கிட்ட போயிட்டு ரொம்ப இப்படி உடஞ்சு போன ஆஹ் பேச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடஞ்சு போன தொண்டை அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி ரொம்ப ஆஹ் தீனமா அழற நிலையில பூத்கர்த்து மாறாப்தா ஒப்பாரி வச்சாங்க. அஹோ பிரம்மண்யம் அஹோ பிரம்மண்யம், ரொம்ப பெரிய கஷ்டம் நடந்து போச்சு, ரொம்ப பெரிய தப்பு நடந்து போச்சு, ரொம்ப பெரிய தப்பு நடந்து போச்சு. என்ன தப்பு நடந்து போச்சு? அதுனா சதாச்சாரஸ்ய டிட்டிபஸ்ய பவதி நாச்சே சதி. நல்ல நல்லவன், ரொம்ப நல்லவன் இந்த டிட்டிப்பன். தலைவர் இருக்கும்போது திட்டிப்பனுக்கு இந்த மாதிரி ஆகலாமா? என்ன ஆச்சு? சமுத்திரேன அண்டானி அபகிருத்தானி, முட்டையெல்லாம் தூக்கிட்டு போயிடுத்து சமுத்திரம். அதுக்கு என்ன இப்போ? தது பிரணஷ்டம் பக்ஷி குலம் அதுனா, அதனால நம்ம பக்ஷி குலமே நாசமா போச்சு. டேய், அவ முட்டையை தாண்டா கொண்டு போனா உன் பக்ஷி குலமே நாசமா போச்சுன்னு எப்படா சொல்றீங்க அப்படின்னா, அந்நேபி ஸ்வேச்சியா சமுத்திரனே வியாபாதிஷ்யந்தே, மத்தவனும் கூட இதே வேலையை பண்ணுவான், இல்ல திருப்பியும் மத்தவங்கிட்டையும் இதே வேலையை காட்டும் சமுத்திரமும். அதனால நாங்க எல்லாம் காலிதான். அது எப்படி சொல்றீங்க? உக்தஞ்ச என்ன சொல்லிருக்கு, என்ன சொல்லிருக்கு? ஏகஸ்ய கர்ம சம்வீக்ஷ்ய கரோத்யன்யோபி கர்ஹிதம் கதானுகதிகோ லோகஹ ந லோகஃ பாரமார்த்திகஹ. ஏகஸ்ய கர்ம சம்வீக்ஷ்ய கரோதி அந்யோபி கர்ஹிதம் கதானுகதிகஹ லோகஹ ந லோகஹ பாரமார்த்திக. ஏகஸ்ய கர்ம சம்வீக்ஷ்ய, ஒருத்தன் என்ன செய்யறானோ அதையே பார்த்துட்டு அந்யோபி கரோதி கர்ஹிதம் கரோதி, மத்தவனும் அதே கேவலமான வேலையை தான். கர்ஹிதம்னா கேவலமான வேலை, அந்த கேவலமான வேலையை தான், கேடுகட்ட வேலையை தான் மத்தவனும் செய்வான். இவன் செய்யறானே, இவன் நாமனு செஞ்சா மாத்திரம் என்ன அப்படின்ட்டு. ஏன்டா அவன் அவன் தப்பு செய்யறான்னா இன்னொருத்தன் ஏன்டா தப்பு செய்வான் அப்படின்னு கேட்டா, கதானுகத கதிக லோகஹ, உலகம் எப்படின்னா அப்படின்னா ஆடு மாதிரி, ஒரு ஆடு போனா பின்னாடி மற்ற ஆடெல்லாம் போகும், ஒரு ஆடு குதிச்சானா மற்ற ஆடெல்லாம் குதிக்க ஆரம்பிக்கும். அது ஆடு ஆடு பேடு பக்ரி சால் அப்படிமா ஹிந்தியில, அந்த மாதிரி ஆட்டு வேலை அது. அந்த அதனால ந லோகா பாரமார்த்திகா, உண்மையெல்லாம் பாக்குறது எல்லாம் இல்ல. அவன் அவன் இன்னொருத்தன் அவன் பண்ணானே, அவன் மாத்திரம் பண்ண, அவன் பண்ணானே, எல்லாருமே தப்பே பண்ணிட்டு இருப்பாங்க. அது மாத்திரம் இல்லை, இன்னும் சொல்லியிருக்கு. என்ன சொல்லியிருக்கு? சாட்டு தஸ்க சாட்டு தஸ்கர துர்விருத்தைஹி ததா சாஹசிகாதிபிஹி பீட்யமானா பிரஜா ரக்ஷாஹ கூட்டச்சத்மாதிபிஸ்ததா. சாட்டு தஸ்கர துர்விருத்தைஹி ததா சாஹசிகாதிபிஹி பீட்யமானாஹ பிரஜா ரக்ஷாஹ கூட்டச்சத்மாதிபிஹி ததா. சாட்டு தஸ்கர துர்விருத்தைஹி, ரொம்ப சாமர்த்தியமான திருடன் அவனுடைய வேலைகள், அதிலிருந்தும் ததா அதே மாதிரி சாகசிகாதிபிகி. சாகசிகாதிபிகி அப்படின்னு சொல்லி சொன்னா ஒரு சாகசம் நான் பண்றேன் பாரு, அவன் வீட்டுல இருந்து திருடுறேன் பாரு அப்படின்னு திமிரா பண்றான்ல, அதான் சாகசம். இங்க திமிரா பண்றவங்க. அதே மாதிரி கூட்டச்சத்மாதிபிகி ததா. கூட்டச்சத்மாதிபி அப்படின்னு சொல்லி சொன்னா ரொம்ப நேக்கா திருடுவான்ல, ஏமாத்துவான்ல அடுத்தவனை, அவங்க கிட்ட இருந்தும் பிரஜாஹா ரக்ஷாஹ, மக்களை காப்பாத்தணும். பீட்டியமானா பிரஜா, அவங்க கிட்ட இருந்து கஷ்டப்படுற மக்களை காப்பாத்தணும், ராஜாவோட வேலை அது. ஏ அவங்களையெல்லாம் காப்பாத்துனால எனக்கு என்னையா பிரயோஜனம் ராஜா நினைச்சாருன்னா அதை சொல்றாரு. பிரஜானாம் தர்ம ஷட்பாகஹ ராஜ்ஞோ பவதி ரக்ஷிதுஹு அதர்மாதபி ஷட்பாகஹ ஜாயதே யோ ந ரக்ஷதி. பிரஜானாம் தர்ம ஷட்பாகஹ ராஜ்ஞோ பவதி ரக்ஷிதஹ அதர்மாதபி ஷட்பாகஹ ஜாயதே யோ ந ரக்ஷதி. தர்மோ ரக்ஷதி ரக்ஷிதஹ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. தர்மம் தலை காக்கும் தமிழ்ல சொல்லுவோம். அந்த தர்மம் எப்படி தலை காக்கும் அப்படின்னு கேட்டா சொல்றாரு, பிரஜானாம் தர்ம ஷட்பாகஹ ரக்ஷித்துஹு ராஜ்ஞோ கச்சதி பவதி. பிரஜைகளோட தர்மம், பிரஜைகள் செஞ்ச நல்ல காரியத்துல, தர்மம்னா நல்ல காரியம், நல்ல காரியத்தோடைய ஆறு ஆறுல ஒரு பாகம், ஷட்பாக அப்படின்னா ஆறுல ஒரு பாகம், அது வந்து ராஜ்ஞோ பவதி ரக்ஷித்து ராஜ்ஞோ பவதி. அது வந்து ராஜாவுக்கு போகும், காப்பாத்துற ராஜாவுக்கு போகும். காப்பாத்தலைன்னா எனக்கு வேண்டாம், எனக்கு உன் புண்ணியம்லாம் வேண்டாம், நானே புண்ணியம் பண்ணிக்கிறேன்டா அப்படின்னு நீ நினைச்சேன்னா உனக்கு இன்னொன்னு சொல்றேன், யோ நரக்ஷதி, எவன் காப்பாத்தலையோ ஷட்பாகோ ஜாயத்தை, அவனுக்கு ஆறு பாகம், ஆறுல ஒரு பாகம் போகும். ஆறுல ஒரு பாகம் போகும்னா எப்படியா? செஞ்சாலும் போறோம், செய்யலனாலும் வருமா? இரு ஒரு நிமிஷம். செஞ்சேனா காப்பாத்தினேனா ஆறுல ஒரு பாகம் புண்ணியம் வரும், காப்பாத்தேனா ஷட்பாகோ அதர்மாதப்பி, அவன் செஞ்ச பாவத்துல ஒரு ஆறு பா ஆறுல ஒரு பங்கு உனக்கு வந்து சேரும், ராஜாவுக்கு வந்து சேரும். அதனால காப்பாத்தணுமா, உனக்கு புண்ணியம் வேணுமா பாவம் வேணுமா நீ பாத்துக்கோ.
பிரஜாபீடன சந்தாபாத் சமுத்பூதோ ஹுதாசனஹ ராஜ்ஞ ஸ்ரீயம் குலம் பிராணான் அதக்த்வா வினிவர்த்ததே. அந்த பாவம் நான் சமாளிச்சுக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் நாலு புண்ணியத்தை செஞ்சு அந்த பாவத்தை சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு நீ இன்னும் திமிரா பேசி நினைச்சுட்ட அப்படின்னா அதுக்கும் பதில் சொல்றேன் கேளு. பிரஜா பீடன சந்தாபாத் சமுத்பூதஹ ஹுதாசனஹ ராஜ்ஞ ஸ்ரீயம் குலம் பிராணான் அதக்த்வா வினிவர்த்ததே. ந அதக்த்வா வினிவர்த்ததே. பிரஜா பீடன சந்தாபாத், மக்கள் கஷ்டப்படுறதுனால அந்த வைத்தறிச்சல், வைத்தறிச்சல் எரிச்சல் அப்படிங்கிறது எதனால வரும்? நெருப்புனால வரும் இல்ல? அந்த வைத்தறிச்சல்னால உண்டாகக்கூடிய நெருப்பு, அந்த வைத்தறிச்சல்ங்கிற நெருப்பு எரியறது பாரு, எங்கேயோ கருகிற நாத்தம் வருது பாரு அப்படிலாம் சொல்றோம்ல. அப்படின்னா நெருப்பு இல்லாம அந்த மாதிரி நாத்தம் வருமா? வராது. அதனால அவங்கிட்ட அந்த அந்த மாதிரி ஒரு வைத்தறிச்சல் இருந்ததுன்னா அந்த வைத்தறிச்சல்னால உண்டாகக்கூடிய அந்த நெருப்பு என்ன பண்ணும்? ராஜ்ஞ ராஜாவுடைய ஸ்ரீயம் குலம் பிராணான், அவனுடைய பணம், ஸ்ரீ ஸ்ரேயஸ் சொத்து, குலம் அவனுடைய குலம், அதே மாதிரி பிராணான் அவனுடைய உயிரும். அவன் சம்பாதிச்சு வச்சது அவன் சொந்தம், அவனோட அவனையும் அது எல்லாத்தையும் அதக்த்வா எரிக்காம ந வினிவர்த்தை திரும்பி போகாது, எரிக்காம விடாது, கண்டிப்பா அழிச்சே ஆகும் இது எல்லாத்தையும். ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து ராஜா தான் பண்ணணும், ராஜா தான் பண்ணணும், ராஜா பண்ணணும்னா சொல்றேன் கேளு. ராஜா பந்துர பந்தூனாம் ராஜா சக்ஷுர சக்ஷுஷாம் ராஜா பிதா ச மாதா ச சர்வேஷாம் நியாயவர்த்தினாம். ராஜா பந்து அபந்தூனாம், ராஜா சக்ஷுர அச்சக்ஷூனாம், ராஜா பிதா ச மாதா ச சர்வேஷாம் நியாயவர்த்தினாம். பந்து யார் இல்லையோ, யாரு சொந்தம் இல்லையோ, சொந்தம் இல்லாதவங்களுக்கெல்லாம் ராஜா தான் சொந்தம். கண் இல்லாதவங்களுக்கெல்லாம் ராஜா தான் கண்ணு. ராஜா தான் கண்ணுன்னா கைய பிடிச்சின்னு கூட்டின்னு போவானா? அப்படி இல்லை. பந்தம் சொந்தம் அப்படின்னு சொல்லி சொன்னா ராஜா நான் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்க போறானா? அப்படி இல்லை. சொந்தம் அப்படின்னு சொல்லி சொன்னா அவனுடைய இந்த கஷ்ட சுகதுக்கத்துல பங்கு எடுத்துக்கிறவன். கண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னா சரியான வழியை காட்டுறவன். அதே மாதிரி ராஜா பிதாச்ச மாதாச்ச சர்வேஷாம் நியாயவர்த்தினா, ஒழுங்கா இருக்கிறவங்களுக்கு ராஜா அப்பாவும் அம்மாவும் இருப்பாங்க. அப்பாவா வந்து அவனுக்கு அவன் நல்லது செஞ்சான், நல்ல வழியில இருந்தான், நியாயவர்த்தினாம்னா நல்ல வழியில இருப்பவர்கள், நல்ல வழியில இருக்கிறவங்களுக்கு அவனுக்கு அவங்களுக்கு மரியாதை கொடுப்பான், அம்மாவை மாதிரி அன்பையும் கொடுப்பான். அதுதான் விஷயம். பலார்த்தி பலார்த்தீம் பார்த்திவோ லோகான் பாலயேதத்னமாஸ்திதः தானமானாதிதோ ஏன மாலாக்காரோங்குராணிவ. ஏற்கனவே சொன்ன உதாரணம் தான் இது. இது திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கோம். எப்படி வந்து யா உன்னோட பயங்கரமான பலவானா இருந்தா ஒண்ணு ஓடி போடு இல்ல ஒளிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லிருக்கல, அதே மாதிரி இதுவும் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கோம். பலார்த்தீர பார்த்திவக, பலனை விரும்பும் ராஜாவானவர் லோகான் பாளையத் உலகத்தை காப்பாத்தணும். எத்தனை மாஸ்திதா முயற்சி பண்ணி அவன் கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, மக்களை காப்பாத்தணும். மக்களை காப்பாத்துறது தான் அவனோட வேலை. ஏன் எப்படி அப்படின்னு கேட்டா மாலாங்கா மாலாக்காரோ அங்குரானவன், எப்படி வந்து தோட்டக்காரன் வந்து ஒரு விதைச்சிருக்கிற விதைய வந்து முளைக்கிறதுக்கு தோயேன தண்ணி ஊத்தி அதை வளர வைப்பானோ, அந்த மாதிரி முயற்சி பண்ணி தானமானாதி தோயேன, தானம் மானம், தானம் மானம்னா தானம் பொருள் கொடுக்கறது, இல்ல மானம் சம்மானம் அவனுக்கு மரியாதை பண்றது அப்படின்ற ஏதாவது ஒரு வழியில அவனை வந்து ஆஹ் காப்பாத்தணும். அப்பதான் வந்து இன்னொருத்தனும் ஏ ராஜா பத்தியா மரியாதை பண்ணா பத்தியா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தனுக்கும் அந்த புத்தி வரும். யதா பீஜாங்குர சூக்ஷ்மஹ பிரயத்னேன அபிரக்ஷிதஹ ஃபலப்ரதோ பவேத் காலே தத்வத் லோகः சுரக்ஷிதஹ. யதா யதா பீஜாங்குரஹ சூக்ஷ்மஹ பிரயத்னேன அபிரக்ஷிதஹ ஃபலப்ரதோ பவேத் காலே தத்வத் லோகः சுரக்ஷிதஹ. எப்படி வந்து விதை ரொம்ப சூக்ஷ்மமா இருந்தா கூட அந்த விதை வந்து முயற்சி பண்ணி அதை வந்து நம்ம காப்பாத்தினோம் அப்படின்னு சொல்லி சொன்னா ஒரு காலத்துல அது வளர்ந்து பலனை கொடுக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரிதான் ததுவது லோகக, அதே மாதிரிதான் லோகமும் சுரக்ஷித ஒழுங்கா காப்பாத்தினோம்னு சொல்லி சொன்னா, பாதுகாத்தோம்னு சொன்னா அதுவும் பின்னாடி பலன் கொடுக்கும் பார்த்திவனுக்கு, பிருத்விபதி பார்த்திவன் ராஜாவுக்கு. சரியா? ஹிரண்யதான் என்ன பலன் கொடுக்கும் இவன் கிட்ட என்ன பலன் வரும் எனக்கு அப்படின்னு கேட்டேன்னா, ஹிரண்யதான்ய ரத்னானி யானானி விவிதானி ச ததா அந்யதபி யத் கிஞ்சித் பிரஜாபியः ஸ்யாத் நிருபஸ்ய தத். ஹிரண்ய தான்ய ரத்னானி யானானி விவிதானி ச ததா அந்யதபி யத் கிஞ்சித் பிரஜாபிய ஸ்யாத் நிருபஸ்ய தத். நம்ம பார்த்திருக்கோம், நிறைய கதைகள்லாம் படிச்சிருக்கோம். அதுல வந்து ஏதோ ஒரு மிக அரியதான ஒரு விஷயம் இருந்ததுன்னா அந்த அரியதான விஷயம் ராஜாவுக்கு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ராஜாவுக்கு கொண்டு போய் கொடுக்குற இந்த பழக்கம் நம்ம நிறைய பார்த்திருக்கோம். அதைத்தான் இங்க சொல்றாரு. ஹிரண்யம் தங்கம், தானியம் தனம் தானியம் ரெண்டுமே, ரத்னானி மணிகள் விலை மதிப்பில்லாத மணிகள், விவிதானி யானானிச்ச அதே மாதிரி இதெல்லாம் பல வகைப்பட்டது, பல வகைப்பட்ட தங்க வகைகளும் தானிய வகைகளும் பல வகைப்பட்ட ரத்ன வகைகளும் பல வகைப்பட்ட வண்டிகளும் இது எல்லாமே சதா அந்நியதப்பி கிஞ்சிது. இது தவிர மற்றதெல்லாம் சொன்ன இதுதான் அப்படின்றதுல இந்த மாதிரி வேற என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாமே, அதாவது விலை மதிப்பில்லாத விஷயங்கள், ரொம்ப விலை மதிக்கக்கூடிய, அதாவது கண்ணாப்பனான் ரொம்ப அபூர்வமான விஷயங்கள், அதெல்லாம் ரா பிரஜாபிய மக்கள்கிட்ட எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் இது நிருபசியத்தது, அதெல்லாம் ராஜாவுக்கு தான். ராஜா புடுங்க வேண்டிய அவசியமே இல்லை, ராஜா கொண்டு போய் அவங்களே கொடுத்துருவாங்க. ஒழுங்கா ராஜா பாத்துக்கிறான்னா இந்த மாதிரி ராஜா கொடுத்து வச்சிருக்கா அவன்கிட்ட கொடுப்பா, அவனுக்கு தான் இதெல்லாம் வந்து உச்சிதமா இருக்கும், யோக்கியமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தங்கிட்ட இருக்கிறதான் கூட போய் ராஜா கொடுப்பாங்க. அத ஏவம் கருடா சமாகர்ணிய அத துக்க துக்கிதः கோபாவிஷ்டச்ச விசிந்தயத்.
இதையெல்லாம் கேட்டு இருக்காரு கருடன். கேட்டுட்டு சமாகர்ணிய அதை கேட்டுவிட்டு தத் துக்க துக்கித, இவங்களோட கஷ்டத்தினால அவரு கஷ்டப்பட்டு கோபாவிஷ்டச்ச, அந்த கஷ்டம்னா அப்படியே துக்கம் சரி அப்படின்னு மூக்கு மூஞ்சி தொங்குன்னு அழுல, பயங்கர கோவம் வந்தது. கோவம் வந்துட்டு வியச்சிந்தைத்து யோசிக்க ஆரம்பிச்சாரு. அஹோ சத்தியமுக்தமேதைஹி பக்ஷிபிஹி தது அத்ய கத்வா தம் சமுத்திரம் சோஷயாமக. இந்த பறவைகள்லாம் கரெக்டா தான் சொல்லியிருக்கு. இப்பவே போய் அந்த சமுத்திரத்தை ஒரு நிமிஷத்துல மொத்தமா வத்த வச்சிடுறான், என்ன நினைச்சுட்டு இருக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க. ஏவம் சிந்தையதா தஸ்ய விஷ்ணுதூதः சமாகத்ய ஆக. இப்படி அந்த கருடன் யோசிச்சுட்டு இருக்க காலத்துல விஷ்ணுதூதன் அங்கேருந்து வந்தான். வந்து அவர் முன்னாடி நமஸ்காரம் பண்ணிட்டு நின்னான். நின்னுட்டு போ மருத் கருத்மன், கருட பகவானே, பகவதா நாராயணேன அகம் தவ பார்ஷ்வே பிரேஷிதः. பகவான் நாராயணன் என்ன உங்ககிட்ட அனுப்பிச்சு வச்சிருக்கார். என்னத்துக்கு அனுப்பிச்சாரு? தேவகாரியாய பகவான் அமராவத்தியாம் யாஸ்யதி இதி தத் சத்வரம் ஆகமிதா. ஏதோ ஒரு பகவானுக்கு ஏதோ ஒரு வேலை இருக்கு, அந்த வேலைக்காக அமராவதி வரைக்கும் போக வேண்டியது இருக்கு, அதனால உடனே வாங்கோ. ஏன்னா அவர் தானே கருடன் தானே வாகனம், அதனால நீங்க உடனே வாங்கோ அவர் கூட்டின்னு போறதுக்கு. சத்வரம் ஆகமிதாம், உடனே வாங்கோ அப்படின்னு கூப்பிடுறது. எது? அந்த தூதன் கூப்பிடுறான். தத் ஸ்ருத்வா கருடஹ சாபிமானம் பிராக. அதை கேட்டுவிட்டு கருடன் வந்து ஒரு கடுப்போட, சாபிமானம்ங்கிறது இங்க கடுப்போட, கடுப்போட சொல்றாரு. போ தூத, தூதா கிம் மயா குபிருத்தியன பகவான் கரிஷ்யதி. என்ன மாதிரி ஒரு கேவலமான சேவகனை வச்சுட்டு பகவானுக்கு என்ன வேலை? தத் கத்வா தம் வத, அவர்கிட்ட போய் சொல்லு. எது அந்யோ பிருத்திய வாகனாய அஸ்மத் ஸ்தானே கிரியதாம். வேற யாராவது ஒரு சேவகன் இருக்கால அவனை பிடிச்சி இன்னைக்கு வாகனமா யூஸ் பண்ணிக்க சொல்லு. அவமரியாதை பண்றியா அப்படின்லாம் நினைச்சுன்றாத. மதியோ நமஸ்காரோ வாச்சிய பகவத, பகவானுக்கு போய் என்னோட நமஸ்காரத்தை சொல்லிடு ஆ அப்படின்னு சொல்லிட்டு பாலிட்டா சொல்றது. உக்தஞ்ச ஏன்னா சொல்லியிருக்கு. என்ன சொல்லியிருக்கு? யோ ந வேதி குணான் யஸ்ய நதம் சேவேத பண்டிதः நஹி தத் தஸ்மாத் ஃபலம் கிஞ்சித் சுக்ருஷ்டாத் பூஷராதிவ. யோ ந வேதி குணான் குண குணான் யஸ்ய ந தம் சேவ சேவேத பண்டிதः நஹி தஸ்மாத் ஃபலம் கிஞ்சித் சுக்ருஷ்டாத் ஊஷராதிவ. எஸ்ய குணான் யோ ந வேதி, எவருடைய குணத்தை எவர் தெரிந்து கொள்ளவில்லையோ, மற்றவனோட குணத்தை தெரிஞ்சுக்காத ஒருத்தனுக்கு பண்டிதன் சேவையே பண்ணப்படாது. அந்த மாதிரி ஆளுங்களுக்கு ஒரு பண்டிதனும் ஒரு புத்திமானும் சேவை பண்ணப்படாது. ஏன்? ந தஸ்மாத் கிஞ்சித் ஃபலம் நஹி தஸ்மாத் கிஞ்சித் ஃபலம், அவர்கிட்ட இருந்து ஒரு பலனும் கிடையாது, எதிர்பார்க்க முடியாது. நீ நல்லவனா கெட்டவனா, நீ எவ்வளவு நல்லவன் எவ்வளவு கெட்டவன் ஒண்ணுமே தெரியாத அவன்கிட்ட போய் என்ன சேவை பண்றது? அதனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. நீ அப்படி சொல்றேன்னா சுக்ருஷ்டாத் ஊஷராதிவ, நல்ல அழகா வந்து ஆஹ் ஏர் எடுத்து நல்லா உழுதுருக்க, சுக்ருஷ்டாத்னா உழுத உழறது, நல்லா உழுதுருக்க, நல்லா உழுதா கூட நல்லா ஆழமா உழுதானா அதெல்லாம் வந்து நல்ல நிலத்துல போய் பாலைவனத்துல, ஊஷராதுன்னா பாலைவன பூமி, பாலைவன பூமியில போயிட்டு நல்லா ஆழமா உழுதா கூட என்ன பிரயோஜனம்? ஒன்னும் பிரயோஜனம் இல்லை. அந்த மாதிரிதான் தூதாக இதை கேட்டுவிட்டு தூதன் சொல்றான், பகவானத்தைய ஐயா கருடனே, வினத்த வினதாவுடைய மகன் வைனத்தே கருடனே, கதாச்சிதப்பி பகவந்தம் பிரதி துவயா ந ஏதத் அவிஹிதம் ஈதிருக்கு. பகவானை பத்தி நீ எப்பவுமே இந்த மாதிரி எதுவும் சொன்னது இல்லையே, பகவான பகவான் சொல்லும் போது எதுவும் சொன்னது இல்லை இந்த மாதிரி. தது கதைய கிம் தே பகவதா ஆபமான ஸ்தானம் கிருதம், சொல்லு பகவான் உன்னை என்ன அப்படி அவமானிச்சிட்டான், நீ பகவான்கிட்ட இந்த மாதிரி ஒரு கோபமான ஒரு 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 இந்த திமிரோட நீ சொல்லிட்டு இருக்க ஒரு பதில, வரமாட்டேன் நீ போய் சொல்லிட்டு நமஸ்காரத்தை அப்படின்ட்டு இல்ல பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றது. கருட ஆக கருடா அதுக்கு பதில் சொல்றாரு, பகவத் ஆசிரிய பூத்தேன சமுத்திரேன அஸ்மாத் திட்டி பாண்டானி அவகிருத்தானி. பகவானுடைய ஆசிரியத்துல இருக்கக்கூடிய, பகவானுடைய சரண சரண்ல இருக்கக்கூடிய அந்த சமுத்திரமானது என்ன பண்ணிடுத்துனா, இந்த நம்ம டிட்டிமா இருக்கான்ல, அஸ்மாத் திட்டி இந்த டிட்டிமா இருக்கான்ல, இவனோட முட்டையெல்லாம் தூக்கிட்டு போயிடுத்து. தத் எதி தஸ்ய விக்கிரகம் ந கரோதி தத் அகம் பகவதோ ந பிருத்தியஹ இதி ஏவ நிச்சய நிச்சயஹ துவயா வாச்சியஹ. அவனை தண்டிக்கல அப்படின்னு சொல்லி சொன்னா நான் பகவானோட சேவகனா இருந்து என்ன பிரயோஜனம்? நானும் பகவானோட சேவகன்னு சொல்லி என்ன பிரயோஜனம்? நம்ம ஆளுங்களை நம்ம நமக்கு தேவையானவங்களுக்கு ஒரு ஹெல்ப் நான் பண்ண முடியலன்னா அப்புறம் என்ன பிரயோஜனம்? நீயே சொல்லு. தது துர்தத்தரம் கத்வா பகவத்தா பவதா பகவதா சமீபே வக்தவியம். நீ உடனே போ பகவான்கிட்ட, நான் சொன்னதெல்லாம் சொல்லு, இப்போ பரவாயில்ல தப்பு இல்லை, நீ சொல்லு. அத தூதமுகேன பிரணய குபிதம் வைனத்தேயம் விஜ்ஞாய பகவான் சிந்தையாமாச. அப்படி இந்த தூதன் கிட்டேந்து, தூத முக்கியனா அவனோட அவங்க அவன் மூலமாக, தூதன் மூலமாக பிரணய குபித்தம் காதல் கோபம், பிரணயம்னா காதல், குபித்தம் கோபம், காதல் கோபத்தினால வைனத்தையே விஜ்ஞாய பகவான் கருடன் கிட்ட வந்து ஒரு கோபம் இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுட்டாரு. அதனால பகவான் சிந்தியாமாச, பகவான் யோசிக்க ஆரம்பிச்சார், விஷ்ணு பகவான் யோசிக்க ஆரம்பிச்சார். அஹோ ஐயோ, ஸ்தானே கோபோ வைனத்தேயஸ்ய, ஸ்தானே கோப்ப, எங்க கோபப்படணுமோ அங்கதான் கோபப்பட்டிருக்கான், சரியான இடத்துலதான் கோபப்பட்டிருக்கான். ஸ்தானம்னா இடம் இல்ல, இப்போ இடம் பொருள் எவெல்லாம் தெரிஞ்சுதான் கோபப்பட்டிருக்கான், இடத்துலதான் கோபப்பட்டிருக்கான். தது ஸ்வயமேவ கத்வா ஸ்வயமேவ அது ஸ்வயமேவ கத்வா சம்மான புரஸ்ஸரம் தம் ஆணையாமி. நான் நானே நேரா போய் மரியாதையோட அவரை நான் கூட்டிட்டு வரேன், அவரை சமாதானம் பண்ணி நான் கூட்டிட்டு வரேன். உக்தஞ்ச ஏன்னா சொல்லியிருக்கு, என்ன சொல்லியிருக்கு? பக்தம் சக்தம் குலீனஞ்ச ந பிருத்யம் அபமானயேத் புத்திரவல்லாலயேத் நித்யம் யைச்சேத் ஸ்ரீயமாத்மனஹ. பக்தம் சக்தம் குலீனம் ச பிருத்யம் ந அபமானயேத் புத்திரவத் லாலயேத் நித்யம் யைச்சேத் ஸ்ரீயமாத்மனஹ. ய ஆத்மன ஸ்ரீயம் இச்சேத், ஒருத்தன் தனக்கு மேன்மை உண்டாக வேண்டும் நன்மை உண்டாக வேண்டும்னு ஆசைப்படுறானோ அவன் பக்தம் சக்தம் குலீனம் ச பிருத்யம் ந அபமானயேத் புத்திரவத் லாலயேத் நித்தியம் புத்திரவத் லாலயேத். ஒரு பக்தனா இருக்கட்டும், பக்தியோட இருக்கிறவனாகவும் சாமர்த்தியமுடையவனாகவும் அதே மாதிரி நல்ல குலத்துல பிறந்தவனாகவும் இருக்கக்கூடிய ஒரு சேவகனை எப்பவும் அவமானம் பண்ணக்கூடாது. அவனை தன் மகனை எப்படி நாம வந்து அன்பு பாராட்டுவோமோ, மகன்கிட்ட எப்படி அன்பு அன்பு பாராட்டுவோமோ அந்த மாதிரி அன்பு பாராட்டணும். உனக்கு நல்லது வேணும்னா அப்படிதான் செய்யணும் நீ ஆ அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. அந்நியச்ச அது மாத்திரம் இல்ல, இன்னும் சொல்லியிருக்கு. என்ன சொல்லியிருக்கு? ராஜா துஷ்டோ விபிருத்யானாம் அர்த்தமாத்திரம் பிரயச்சதி தே து சம்மானிதாஸ்தஸ்ய பிராணிரப்ய குர்வதே. இது வந்து ஏற்கனவே சொன்னதுதான். இந்த மாதிரி விஷயங்கள், அதாவது ஒரு சாமர்த்தியமுடைய ஒரு ஆளா இருந்தா நீ உடனே ஓடி போயிடு, இல்ல ஒளிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லியிருக்குல்ல, அந்த மாதிரி இதுவும் திருப்பி திருப்பி சொல்றது. ராஜா துஷ்டோபி பிருத்தியானம் அர்த்தமாத்திரம் பிரயச்சதி தே து சம்மானிதாக தஸ்ய பிராணை அப்பி அபகுர்வத்தே. ராஜா துஷ்டோபி, ராஜா வந்து சந்தோஷப்பட்டாலும் கூட பிருத்தியானம் சேவகர்களுக்கு அர்த்த மாத்திரம் பேச்சுது, என்ன கொஞ்சம் ஜாஸ்தி காசு கொடுப்பான் அவ்வளவுதானே. தேத்து ஆனா அவங்களோ சம்மானித்தா மரியாதை செஞ்சோம்னா மரியாதையா நடந்துட்டோம்னா சேவகர்கள் கிட்ட தஸ்ய பிராணிஹி அப்பி அபகுர்வத்தே, தன் உயிரையும் கூட விடுறதுக்கு தயாரா இருப்பான். அதனால உடல் மண்ணுக்கு உயிர் உனக்கு அப்படின்றான். இதி ஏவம் சம்பிரதாரிய ருக்மபுரே வைனதேய சகாசம் சத்வரம் அகமத்து. இந்த மாதிரி சிந்திச்சுட்டு தீர்மானத்தோட சம்பிரதாரிய தீர்மானிச்சுண்டு ருக்மபுரம், ருக்மபுரம்ங்கிறது வைனதே கருடனோட ஊரு, அந்த ஊருக்கு வைனதேய சகாசம் கருடன் கிட்ட தானே சத்வரம் அகமத்து உடனே போனாரு, வேகமா போனார். வைனதேயோபி கிருஹாகதம் பகவந்தம் அவலோக்கிய திரபா அதோமுக திரப அதோமுக பிரணம்ய உவாச்ச. ரொம்ப அழகா இருக்கு. அப்போ பத்தியா வரவஷ்டம் பத்தியா அப்படின்னு சொல்லி திமிரு இல்ல. கருடன் வந்து பகவானே வீட்டுக்கு வந்துட்டார் அப்படிங்கிற சந்தோஷமும் இல்ல, சந்தோஷமும் விட முடியாது, திமிரும் விட முடியாது. பின்ன என்ன அப்போ அப்படின்னா அவரோட நிலைமை என்ன அப்படின்னா திரப அதோமுக, அவருக்கு வந்து வெக்கம், ஐயோ பகவானை போய் இந்த மாதிரி வே- சின்ன வேலைக்கு போய் வர வச்சுட்டோமே, அப்படின்னு சொல்லிட்டு வெக்கப்பட்டு தலை குனிஞ்சிட்டு, அதோமுகன தலை குனிஞ்சு குனிஞ்ச தலையோட நமஸ்காரம் பண்ணி பிரணம்ய உவாச்ச சொல்றாரு பகவன், பகவானே, துவது ஆசிரயம் ஆசிரய உன்மத்தேன சமுத்திரேன மம பிருத்தியஸ்ய அண்டானி அபகிருத்திய மம அப்மானோ வீத. உன் சரண்ல இருக்கக்கூடிய அந்த சமுத்திரம் ஏன் சேவகனுடைய முட்டையெல்லாம் தூக்கிண்டு தூக்கிண்டு போனது அவன் முட்டை, ஆனா அவமானம் என்னதானே பண்ணித்து. பரம் பகவத் லஜ்ஜையா மயா விலம்பித்தம். ஆனா உங்க மேல இருக்கக்கூடிய மரியாதையினால வெக்கத்தினால நான் வந்து எதுவும் செய்யல. நோச்சேது ஏனம் அகம் ஸ்தலாந்தர மத்தியேவ நயாமி, இல்லைன்னா இப்பவே அவனை விரட்டி விட்டுருப்பேன். அப்படின்னா இப்பவே ஒரு க்ஷணத்துல அவனை வந்து நான் நாசம் பண்ணியிருப்பேன், அவனை வந்து வத்த வச்சிருப்பேன், சமுத்திரத்தை வத்த வச்சிருப்பேன். யதஹ சுவாமி பயாத் சுனோபி பிரஹாரோ நதியதே. ஏன்னா தன்னுடைய தலைவன் மேல இருக்கக்கூடிய மரியாதையினால நாயக்கூட ஒருத்தன் தலைவன்கிட்ட தலைவனோட அனுமதி இல்லாம தண்டிக்க கூடாது, அத வந்து துன்புறுத்தக்கூடாது, அழிக்கக்கூடாது, துன்புறுத்தக்கூடாது, கஷ்டப்படுத்தக்கூடாது. உக்தஞ்ச ஏன்னா சொல்லியிருக்கு. ஏன ஸ்யாத் லகுதா வாச பீடா சித்தே பிரபோ க்வசித் பிராணத்யாகேபி தத் கர்ம ந குர்யாத் குல சேவகः. ஏன ஸ்யாத் லகுதா வா அத பீடா சித்தே பிரபோஹோ க்வசித் பிராணத்யாகேபி தத் கர்ம ந குர்யாத் குல சேவகः. ஒரு நல்ல குலத்துல பிறந்த ஒரு சேவகனா இருந்தான்னா பிராணத்தியாகிப்பி தற்கர்ம ந குறியாத், உயிரே போனாலும் அந்த வேலையை செய்யக்கூடாது. என்ன வேலையை செய்யக்கூடாது அப்படின்னா ஏன பிரபோஹோ லகுதா சியாத் அதவா பீடா சித்தே சித்தே பீடா சியாத். எந்த செயல்னால தலைவனுக்கு மனசுல கஷ்டம் உண்டாகுமோ, இல்லைன்னா அவரோட நிலை குறைஞ்சு போயிடுமோ, அவருடைய நிலை லகுத்தா அப்படின்னா வெயிட் இல்லாம அவருடைய வெயிட்டை நம்ம குறைச்சிட்டோம்னா, அவரோட கெத்து இருக்குல்ல, அந்த கெத்து போயிட்டு அப்படின்னா அந்த மாதிரி வேலை உயிரே போனாலும் கூட செய்யக்கூடாது. அதுதான் நல்ல சேவகனுக்கு அடை அழகு. தச்ருத்வா பகவானாக, அதை கேட்டுவிட்டு பகவான் சொல்றாரு, போ வைனத்தையா, ஐயா கருணே சத்தியமபிஹிதம் அவதா, நீங்க உண்மையதான் சொன்னீங்க. ஏன்னா அப்படின்னா அதை பார்க்கலாம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.